ஒரே விஷயம் நான் புரிஞ்சுக்கிறது என்னென்னா, நார்சிஸ்டிக் பீப்புளை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா, நோ கான்டாக்ட். அது no argument, no contact, no response, no reaction. இது பண்ணால் மட்டும்தான் நம்ம வின் ஆவோம். நம்ம போய் வந்து ஆர்குமெண்ட்டுன்னு போயிட்டு வச்சுக்கோங்களேன், நம்ம போட்டு இழுத்து நம்ம ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. We cannot win to a narcissist. Mind to mind நம்ம சண்டை போட முடியாது. We are powerful in soul. So நம்ம நோ கான்டாக்ட் போயிட்டோம்னா நம்ம சப்கான்ஷியஸே அவங்களுக்கு அடிவிடும். நம்ம பவர் சப்கான்ஷியஸ் மைண்ட், ஓகேவா? நீங்கள் கான்ஷியஸாக ரியாக்ட் பண்ணாமல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சப்கான்ஷியஸாக அவங்களுக்கு அடிவிடும். So basically they don't have any guilty, empathy எதுவுமே இருக்காது. அவங்க பாட்டுன்னு ஆர்குமெண்ட் பண்ணிட்டு அவங்க ஜாலியாக இருப்பாங்க, ஓகேவா? நம்ம கொஞ்சம் ஆர்குமெண்ட் பண்ணிட்டோம்னா நமக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜி, சந்தேகம், கில்ட்டி இதெல்லாமே வந்துச்சுன்னா நம்மளுக்கு கர்மா வரும், நம்மளுக்கு அடிப்படும். ஸோ அவங்க என்ன வேணாலும் பண்ணட்டும், அந்த கர்மாலாம் நீங்கள் என்னை தாக்குங்க அப்படின்னு அந்த மோடில் இருந்துட்டு அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் கிருஷ்ணர்கிட்ட நீங்கள் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்க, நீங்கள் ரியாக்ட் பண்ணாமல் கிருஷ்ணர்கிட்ட அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு கர்மா வரும். நேரடியாக நம்ம சண்டை போடுற மூலியமா அவங்க இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவாங்க. நம்ம என்ன சொன்னாலும் அவங்க மைண்டுக்குள்ளே ஏறாது. நம்ம அவங்களோட கான்ஃபிடென்ஸை உடைக்கவே முடியாது, ஓகேவா? அதனால நோ ஆர்கியூமெண்ட்.